பட்ஜெட் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நெருங்குற நேரத்தில் கூட்டணி சம்பந்தமாக பேசுவோமே, இப்போ எதுக்கு அப்படிங்கிற ரீதியில் அதிமுகவுக்கு ஷாக் கொடுத்துருக்காங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி premalatha vijayakanth. என்ன சடனாக அப்படியே மாறி இருக்காங்களே அப்படின்னு விசாரித்து பார்த்தா, ராஜ்யசபா சீட்டை எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு நாங்கள் எப்பங்க கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்ல அதில் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க தேமுதிக தரப்பு. இந்த நிலையில தான் அமைச்சர் திரு எ.வ. வேலு அவருக்கு முதலமைச்சர் திரு m k stalin ஒரு அசைன்மெண்ட்டையும் கொடுத்திருந்தாரு. அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்கள தட்டி தூக்கிட்டு வாங்க இந்த பக்கம் அப்படின்னு. அதற்கேற்ப தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம பேசிக்கலாம், நிச்சயமாக கௌரவமான தொகுதிகள் இங்கே கிடைக்கும், பயணிப்போம் அப்படின்னும் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அதிமுகவுக்கு ஷாக் மேலே ஷாக் கொடுக்க தொடங்கியிருக்காங்க premalatha vijayakanth அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை பகிர்ந்துக்கிறாங்க இரண்டு கட்சி வட்டாரங்களும்.